வணக்கம், இது உங்கள் தமிழ் ஒண்டர் சேனல். இன்று நாம் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா, இன்டர்நெட்டில் சோசியல் மீடியான வாட்ஸ்அப்பு, Facebook இல் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பரவிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்ட் நியூஸ் வந்து ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, 2000 நோட்டு வந்து செல்லாது அப்படிங்கிற ஒரு தகவல் இருந்துச்சு. அது என்னங்கிறத ஓப்பன் பண்ணி பார்த்தா அதை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2000 நோட்டில் பேனாமை, அதாவது பேனா இங்கு பட்டு ஏதாவது ஒரு எழுத்து எழுதியிருந்தாலோ எழுதப்பட்டிருந்தாலோ அந்த நோட்டு வந்து செல்லாது என அறிவிச்சிருந்தாங்க. இதை பற்றி நாங்கள் பேங்க் மேனேஜர் ஒருடம் கேட்டபோது அவரும் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, கண்டிப்பாக செல்லாது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காரு. அவங்கக்கிட்ட நாங்கள் இன்னொரு கேள்வி ஒன்று கேட்டோம். இல்லைங்க, இப்படி செல்லாதுன்னு சொல்கிறீங்களே, ஏடிஎம்ல நாங்கள் எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு 2000 நோட்டு வந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது, அதுக்கு நாங்கள் வந்து கொடுத்தா நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படிங்கிறத நாங்கள் வந்து ஒரு கேள்வியை எழுப்பினோம். அதுக்கு அந்த பேங்க் மேனேஜர் என்ன சொன்னார் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து வாங்க மாட்டோம், இதை எப்படி நாங்கள் வந்து உங்ககிட்ட ப்ரூஃப் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு கொஸ்டின் கேட்டோம். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் காமிக்கிறதுக்கு ஒரே ஒரு ப்ரூஃப் என்ன அப்படின்னா, நீங்கள் பணம் எடுக்கும்போது அதில் 2000 நோட்டு எதுவும் வந்துச்சு அப்படின்னா அதில் பேனாமை இங்கு பட்டு ஏதாவது ஒரு எழுதியிருந்தால் நீங்கள் அந்த இங்க் பேனா தெரிகிற மாதிரி கேமரா உள்ள இடத்தில் தூக்கி காட்டவும் என்று சொல்லியிருந்தார். அப்படி காமிச்சிட்டு நீங்கள் வந்து நேரடியாக பேங்க் வாங்க, அங்கே வந்து நீங்கள் அதுக்கப்புறம் சொல்லுங்கள், ப்ரூஃப் எதுவும் கேட்கும்போது நாங்கள் வந்து இந்த மாதிரி எடுக்கும்போது கேமராவில் காமிச்சிருக்கோம், வேணும்னா நீங்கள் அதில் சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கும், நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற நீங்கள் சொன்னாலே போதும். நாங்கள் அதை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த 2000 நோட்டுக்கு பதிலாக வேறு 2000 நோட்டு தருகிறோம் என்று சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நல்ல தகவலை வந்து கண்டிப்பாக நம்ம மக்களுக்கு நிறைய பேருக்கு கொண்டு போய் சேரும் வரைக்கும் வந்து நம்ம அதிகமாக பகிர்ந்து கொண்டே இருங்க. ஸோ மறந்துடாதீங்க, கண்டிப்பாக அதிகமாக பகிருங்கள், மறந்து விடாதீர்கள். நன்றி.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் இது பற்றி உங்களது கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். மேலும் இது மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோகளை நீங்க தெரிந்துக்கணும் அப்படின்னா மறக்காம யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை Subscribe செய்யுங்கள்.